வண்டியை விட்டுட்டாங்க.
அண்ணே பொறுமை பொறுமை.
இருசக்கர வாகனம் யாரு பாரு?
புதியம்புத்தூர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு போட்டியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சத்திரமாரியம்மன் கோவில் கோட்டை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் 16 வண்டிகள்.
ஓடிங்க ஓடிங்க.
போட்டு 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 போட்டு. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
வீடியோ வண்டி கொஞ்சம் சீக்கிரம் முன்னாடி வாங்க. வீடியோ வண்டி முன்னாடி வந்துருங்க.
இது இரண்டை திருப்பதி தேவபிரா லட்சுமணன் ராஜபதி ஸ்ரீ புலிமலப்பட்டு முனியசாமி.
இல்ல முன்னாடி வாங்க. கமிட்டியாளர்கள் இரு சக்கர வாகனம் முன்னாடி வந்துருங்க. வாகன வண்டிக்கு முன்னாடி.
எதுக்கு வர்ற வண்டியை நிப்பாட்டுங்க. பைக்கு அந்த காரு அங்க போலடி சொல்லி நிப்பாட்ட சொல்லுங்க, வண்டியை நிப்பாட்ட சொல்லுங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு வண்டி ஓட்டாளி கவனத்துக்கு வலது பக்கம் அருளி என்ன, வலது பக்கம் காரு நிக்குது, வலது பக்கம் காரு நிக்குது, வலது பக்கம் காரு நிக்குது.
அப்படியே போங்கண்ணா, அப்படியே
போட்டு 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 பேச்சு விட்டு போட்டு அடே போட்டு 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 போட்டு.
ஓடிங்க ஓடி ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம், எம் கண்ணன் வேளாங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
முன்னாடி வாங்கடா.
ஓடிங்க.
பைக்கு முன்னாடி வாங்கடா. வாங்க முன்னாடி முன்னாடி வாங்க. இந்த மூணு பேர் யாரு சார்?
நீங்கள் ஓடிங்க ஓடிங்க, நல்லது.
அவங்க வெளியே அனுப்புங்க.
கொஞ்சம் ஓடிங்க, அட்வான்ஸ் ஓடிங்க.
மூணு பேர் வராங்க பாருங்க. அவங்க முன்னாடி வண்டி வண்டி ரிக்ஷா வச்சுக்கிறேன். அவங்க முன்னாடி முன்னாடி சொல்லுங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம்.
இல்ல வண்டி முன்னாடி வாங்கடா சீக்கிரம்.
பைக் வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கினேன். வீடியோ வண்டி எடுக்கிறவங்க கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. நீங்க 3 பேர் மட்டும்தான் இருக்கீங்க. கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டா. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி புலிமலப்பட்டி முனிய சாமி மதுரை மாவட்டமா? S M Ravi, S M Ravi, S P பட்டினமா? கடுமையான போராட்டம். ஜக்கம்மாள்புரம் செல்வமா, கே பட்டி சந்திரனா, கோட்டவயல் அறலிங்கமா, சிந்தலக்கட்டை செல்வ ராஜா. கொஞ்சம் ஸ்லோ போட்டு, மைக் ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ண. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம், எம் கண்ணன் வேளாங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SMM Ravi, SPM Salam, SRNகோ, SRNகோ, SP Pattinam, SP Pattinam. மூன்றாவது நான்காவது இடத்தை எடுத்து மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு 18ஆம் குடி இன்பா, கே பட்டி சந்திரனா, வல்லநாடு முருகனா, சிந்தலக்கட்டை செல்வராஜா, மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா.
ஏஎம்பட்டி கருப்பசாமியா, பாவூர் குறிச்சி கௌதமா, கடுமை வளநாடு முருகனா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு காளிமுத்து கோனா ரித்தீஸ்வரன் பூ கொள்ளையா, எம் கண்ணன் வேலங்குளமா, எட்டை திருப்பதி தேவரா லட்சுமணன் ராஜபதி முனியசாமி புலிமல பட்டியா, ஸ்ரீ காளியம்மாள் கலிங்க பட்டியா, SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா, சுப்பையகோல் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் திருப்புனவாசல் ஸ்ரீ லிங்க சுரமால சாமி துணை கே ரவி ஏ எம் பட்டியா, சிவகாந்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்க புரமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது பைக் கொஞ்சம் பைக் வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம், எம் கண்ணன் வேளாங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் பூக்கொள்ளை தஞ்சை மாவட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி முனியசாமி புலிமலைப்பட்டிய. நான்காவது வந்து கொண்டிருப்பது SMM Ravi SPM Salam SRN கோ சிவகங்கை நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரமா. முதலாவது TN 49 tiger நினைவாக ஸ்ரீ சிவ ஸ்ரீ ருத்ரா அப்பாஸ் தஞ்சை காவல்துறை சரவணன்.
என்னாச்சு?
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா எம் கண்ணன் வேலசாமி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது SMM Ravi SPM Salam SRN SP Pattinam ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவையில் அரலிங்கா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. ஏழாவது வந்து கொண்டிருப்பது சுப்ரியாகோணம் நினைவாக சுப்ரியாகோணம் நினைவாக சரவணாட்டாட திருப்புனவாசல் கே ரவி ஏஎம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஏஎம்பட்டி கருப்பசாமி. எட்டாவது வந்து கொண்டிருப்பது காளியம்மாள் கலிங்கப்பட்டி, காளியம்மாள் கலிங்கப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராஜ், சித்தலக்கட்டை செல்வராஜ்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
முதலிடத்தில் பிடிப்பதற்கு
வண்டி வரசு வாங்க ஐயா, வரசு வாங்க.
ஜக்கமால்புரம் செல்வமா, வல்லநாடு முருகனா, பதினெட்டாங்குடி இன்பா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, கேகேப்பட்டி சந்திரனா, ஏந்தவையல் அற இங்கமோ, ஏஎம்பட்டி கருப்பசாமியா, சித்தலக்கட்டை செல்வராஜா.
வீடு வண்டிக்காக கொஞ்சம் முன்னாடி வாங்கிக்கிறோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா SKR மோகன் சாமிக்குமார், அவனியாபுரம் R S Sureshkumar, Iyengar bakery K Durai Samipuram காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில முன்னாள் தலைவர், மாநில முன்னாள் தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேளங்குள்ளா ஓட்டி வருகின்ற சாரதி ஜெகமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தஞ்சை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் பூக்கல்லை, ரித்தீஸ்வரன் பூக்கல்லை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி inpu, 18ஆம் குடி inpu.
ஒரு நாள் நம்ம ரோட்டில் ஓட்ட விட்டுருக்காரு. ஈர்த்தல் போட்டாட ஒரு செட்டு போட்டு நம்ம ரோட்டில் நல்லா இருக்கும்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஆ
சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெரிய கொஞ்சம் சிலவு பண்ணு, மைக்கு சிலவு பண்ணு, மைக்கடி கொஞ்சம் சிலவு பேச இருக்கா, பேச போய்க்கோ. சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? எதுக்கு வர்ற வண்டி நிப்பாட்டி இருக்கிறேன், எதுக்கு வர்ற வண்டி நிப்பாட்டி இருக்கா? முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா SKR மோகன் சாமிக்குமார், அவனியாபுரம், அவனியாபுரம் R S Sureshkumar, Iyengar bakery K Suresh Samipuram.
பொறுமை.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம், எம் கண்ணன் வேளாங்குளம்.
பைக் இவ்வளோ மெதுவாக வராரு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது காளிமுத்து கோலா நினைவாக ரித்தீஸ்வரன் பூக்களை. வீடியோ வண்டி பைக் பைக் வா, பைக் வாங்க, அது என்ன சொன்னாரு வாங்க செல்வம்.
முன்னாடி போ. சரி
ரித்தீஸ்வரன் பூக்களை, ரித்தீஸ்வரன் பூக்களை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி என்பது. நான்காவது வந்து கொண்டிருப்பது SMM Ravi, SPM Salam, SRN SP Pattinam, SP Pattinam ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரலிங்கா.
லைட்டாக ஓடிக்கங்க ஓடிக்கங்க.
ஆறாவது ஏழாவது இடத்தை பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 11 வண்டிகள், 11 வண்டிகள், 11 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருக்காமா, முதல்ல கொஞ்சம் சேவை பண்ண, கொஞ்சம் சேவை பண்ண. முதலாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார், அவனியாபுரம் R S Sureshkumar, Iyengar bakery K Durai Samipuram ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம், எம் கண்ணன் வேளாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சகபால்புரம் செல்வா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி முனியசாமி பொழுமல பட்டியா சுப்பையா கோளார் நினைவாக, சுப்பையா கோளார் நினைவாக Saravana traders Thiruppunavasal K Ravi AM பட்டியா கண் ஸ்ரீனிவாஸ் ருத்ரா அப்பா தன் பேராவூரணி சரவணன் காவல்துறை, சரவணன் காவல்துறை கீழே வேலை தட்டாப்புறையா. எதுக்கு போற படிக்க ஓரம் நின்னுக்கோனே, ஓரம் போற படிக்கோனே. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் 11 வண்டிகள். முதலாவது மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சுப்பையாகுளம் நினைவாக சரவணாட்டாரு சிறுப்புணவாசல் கே ரவி ஏஎம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஏஎம்பட்டி ரவி. பக்கவாட்டி இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி முனியசாமி பொலிவள பட்டியா SPM SMM Ravi SPM Salam SRN SV பட்டினமா சிவஞானத்தம்மா நினைவாக கௌஸ்ரீ மித்ரா சொக்கலிங்க பிரமா காளிமுத்து கொள்ள நினைவாக ரித்தீஸ்வரன் பூ கொள்ளையா காளியம்மாள் கல்லிங்கப்பட்டியா TN 49 tiger நினைவாக ஸ்ரீ ருத்ரா அப்பாஸ் பேராவூரணி தஞ்சை மாவட்டம் சரவணன் காவல்துறை மேலகட்டாபுரையா.
அண்ணே ஓடிங்கண்ணா ஓடிங்க.
முதலிடத்தை பதிப்பதற்கு முதல் 50,000 பரிசை பெறுவதற்கு பரவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, வல்லநாடு முருகனா, சக்கமால்புரம் செல்வமா, கே கே பட்டி சந்திரனா, ஏஎம்பட்டி ரவியா, ஏஎம்பட்டி கருப்பசாமியா, ஏந்தவயல் அரலிங்கமா, பதினெட்டாங்குடி இன்பா, சிந்தலக்கட்டை செல்வராஜா, மாவூர் குறிச்சி கௌதமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதா வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து.
விட மாட்டேன், விட மாட்டேயா. கொஞ்சம் அப்படியே ரைட் சைடு வச்சுங்க, ஏன்னா மாடுங்கிட்ட தான் வரேன்.
போட்டு ரெண்டும் போட்டு விடு. இது ரெண்டும் போட்டு.
விட்டுரு.
ஆ ரெண்டும் போட்டு அப்படியே கடைசி வரைக்கும் போயிடும். ஸ்லோவாக போங்க, அப்படியே கடைசி வரைக்கும். முன்னாடி அங்கே இருக்கும்.
ஏது மாடு
ஆ ஓடிங்க, ஓடி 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 ஓடிங்க ஓடி ஓடி. இப்போ அங்கிட்டு வச்சுங்கண்ணே. அப்படியே பின்னாடி போயிட்டு வந்துடுமா?
ஆ
பின்னாடி ரெண்டு மாடு வரும், அதை காமிச்சு வந்துடும். அப்படியே ஓரம் கட்டிங்க.
ஒரு
இதெல்லாம் போட்டும். ஏன்னா முதல்ல இருந்து பின்னாடி காமிக்கணும்ல.
போங்க.
இல்லை இது போட்டு அப்படியே ஸ்லோவாக போங்க, இதை காமிச்சு
திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்த முதலிடத்தை பிடிப்பதற்கு போட்டு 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 யாராலே அடைக்கக்கூடாது. ரெண்டு முன்னாடி சைட் போட்டு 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 வேகத்தோட இருக்கு. ஓட்டாளி கவனத்துக்கு மாட்டுக்கு ரெண்டு சைட்ல வரையா
ஓட்டு நல்லா ஓட்டுறாங்களோ. ஓட்டு.
மூணு பேருமா?
ஆ
பின்னாடி வண்டியில அடிக்காங்க. பெரிய மாட்டு பந்தயத்தினை மொத்தம் 11 வண்டிகள், 11 வண்டிகள். இந்த எல்லாருமே வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார், அவனியாபுரம் R Sureshkumar, Iyengar K Suresh Samikumar வருகின்ற சாரதி மலநாடு முருகா. திரு சுப்பையாகோண நினைவாக சரநாட்டாடு திருப்பணவாசல் கே ரவி ஏஎம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பசாமி ஏஎம்பட்டி கருப்பசாமி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது காளியம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துடா. இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி ஸ்ரீ முனிசாமி புலிமலப்பட்டி, முனிசாமி புலிமலப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன். ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஆறாவது வந்து கொண்டிருப்பது காளியம்மாள் கலிங்கப்பட்டி. காளியம்மாள் கலிங்கப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிந்தலக்கட்டை செல்வராஜ். சிந்தலக்கட்டை செல்வராஜ். 11 வண்டி 6 வண்டிகள் தனியாக, 6 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு 50,000 பரிசு பெறுவதற்கு பள்ளநாடு முருகனா, சக்கமால்புரம் செல்வமா, மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா, ஏஎம்பட்டி கருப்பு சாமியா, கே பட்டி சந்திரா, சித்தலக்கட்டை செல்வராஜா. கொஞ்சம் சில போட்டு கொஞ்சம் சில போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா தமிழ்நாடு காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், R Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வல்லநாடு முருகனா, மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா, ஜெகமால்புரம் செல்வமா?
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? வல்லநாடு முருகனா, ஜெகமால்புரம் செல்வமா, மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா? SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரமா, R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram, M Kannan வேலங்குளமா, சிவகவத்தம்மா நினைவு கைசிறி மித்ரா சொக்கலிங்கபுரமா, சொக்கலிங்கபுரமா, மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா, சக்கமால்புரம் செல்வமா, வல்லநாடு முருகனா? முதல் பரிசு 50,000 பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு. புதுக்கோட்டை மாவட்டமா? முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில்
அவங்க சாவியெல்லாம் புரிஞ்சிருக்க. காவல்துறை ஐயா கொஞ்சம் இது விழா கமிட்டியாளர் அறிவிப்பு. சில்லானத்துக்கிட்ட இந்த காவல்துறை ஐயா அவர்கள் வேகத்தில் கொஞ்சம் போங்க.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார் SKR மோகன் Samikumar Avaniyapuram, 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 R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram.
என்ன காவல்துறை ஐயா,
கொண்டிருப்பது
காவல்துறை அந்த வண்டிக்கு பின்னாடி வருவார்கள், ஆறாவது வண்டி வருவார்கள். அந்த வாகனத்தை போய் பைக்கு போற நிப்பாட்டிருங்க. சார், இந்நிகழ்ச்சி சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம், R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம், கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது சுப்பையகுளம் நினைவாக சரணாட்டர் சரணாட்டர் திருப்பணவாசல் கே ரவி.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
அடைக்கக்கூடாது, யாரா இருந்தாலும் அடைக்கக்கூடாது. ஏ ரெண்டு பேரும் கருத்தவனே உன் பின்னாடி சொல்லிடுறேன், யாரா இருந்தாலும் அடைக்கக்கூடாது. உங்க மாட்டை வரது மட்டும் அடிக்காங்க.
ஓடி ஓடிங்க.
ஏ ரெண்டு பேரும் செல்வம் கருத்தவன் ரெண்டு பின்னாடி வண்டியில அடிக்காங்க, ரெண்டு பின்னாடி வண்டியில அடிக்கும்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு அடைக்க கூட சேதுபதி பல்லாட்டு முருகனே சேதுபதி அடைக்க கூட மாட்டுக்கோ. முதலாவது வந்து கொண்டிருப்பது சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். இரண்டாவது வந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி லைட்டா
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஓட்டிங்கண்ணா ஓட்டிங்கண்ணா ஓட்டிங்க
SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது M Kannan Velankulam. M Kannan Velankulam. M Kannan Velankulam. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். சொக்கலிங்காபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது,
ஓட்டிங்க
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலகுளம்.
மாபெரும் மாட்டு வண்டி எளிய panthayam முடிந்தவுடன் சரியாக 9:30 மணி அளவில் கிடாக்கரையிலிருந்து அன்னதான நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துள்ளோம். பார்வையாளர்கள் ரசிகர் பெருமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். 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 ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவது வந்து கொண்டு சவுண்ட் இல்லாதீங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram.
ஓட்டிங்க ஓட்டிங்கண்ணா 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 ஓட்டிங்க மாடு ஓட்டுறா ஓட்டிங்க.
Durai Samipuram. முதலிடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா வல்லநாடு முருகனா சக்கமால்புரம் செல்வமா? ஓட்டினா இதாயா ஓட்டு ரெக்கே கரிது பறக்குதியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். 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 ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் காரிசல் குளம் கருப்பு குளம் கருப்பு துறையா வல்லநாடு முருகனா சக்கமால்புரம் செல்வமா? மூன்று வண்டிகள் தனியாக, 11 வண்டியில மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
புதியம்புத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சந்திரமாரியம்மன் மற்றும் லிங்க சுடலமாடசாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு தேவேந்திர வேளாளர் சமுதாயத்திற்கு போட்டியப்பட்ட புதியம்புத்தூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டண்டி பந்தயத்திலே மொத்தம் 11 வண்டிகளே 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம், சொக்கலிங்காபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram. அடைக்க கூடாது, சைட்ல வரைக்கும் வண்டி வரைக்கும். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் M Kannan Velankulam, M Kannan Velankulam, M Kannan Velankulam. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம், சக்கமால்புரம் செல்வம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரியமாட்டண்டி பந்தயத்திலே மொத்தம் 11 வண்டிகளே 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகள் தனியாக.
ஓட்டிங்கண்ணா, ஓட்டிங்கண்ணா, லைட்டாக ஓட்டிங்க.
முதல் 50,000 பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டம் இருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்திலே முதல் பரிசை 50,000 பரிசை பெறுவதற்கு மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா வல்லநாடு முருகனா சக்கமால்புரம் செல்வமா? தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
ஓட்டிங்கண்ணா, ஓட்டிங்க.
சக்கமால்புரம் செல்வமா வல்லநாடு முருகனா மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா? தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரமா SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புரமா M Kannan வேலங்குளமா, M Kannan வேலங்குளமா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா மலநாடு முருகனா சக்கமால்புரம் செல்வமா?
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டடி பந்தயத்திலே மொத்தம் 11 வண்டிகளே 3 வண்டிகள் தனியாக, 3 வண்டிகள் தனியாக.
ஓட்டிங்க, ஓட்டிங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மதுரை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம். R Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? சேதுபதி, நீ வண்டியோட சைடுல அடிச்சா பரிசுகிறேன், கண்டிப்பா சொல்லிட்டேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரியமாட்டு பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள், 11 வண்டிகள், 11 வண்டிகள். வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா M Kannan Velankulam, M Kannan Velankulam, M Kannan Velankulam. மூன்றாவது கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. வேத்துல இருக்கா? வேத்துல தான் ஸ்லோ போங்க. புதியம்புத்தூர் தேவேந்திர வேளாண் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சதமாரியம்மன் மற்றும் லிங்க சுடலமாட சுவாமி பி குமார் அவனியாபுரம் ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் சேகரி கே துரை சாமிபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சேங்காத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம், சேங்காத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். மூன்று வண்டிகள் தனியாக முதல் 50,000 பரிசை பெறுவதற்கு வல்லநாடு முருகனா சேதுபதி, சேதுபதி, ஏ வல்லநாட்டு முருகனே, என்ன இப்படி பண்றியா? நல்ல நடக்கிற பந்தயத்தை பின்னாடி இப்படி தெரிஞ்சுட்டா இருக்காப்டா. மாடு பிடிக்கிறது இப்ப சைட்ல இறங்கி பிடிச்சிக்கிட்டு போட்டோ போட்டோ வைக்கடி. முதல்ல வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சேங்காத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம், சொக்கலிங்காபுரம். மூன்று வண்டிகள் தனியாக முதல் 50,000 பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, வல்லநாடு முருகனா, சக்கமால்புரம் செல்வமா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா? மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக முதல் 50,000 பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சாமிக்குமார்
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது பரிசை தட்டி சென்றது சேங்காலத்தம்மாள்.